திருக்க மசரி கனவை.
வந்து இரும்பு சத்து இருக்குது. நல்ல நல்ல சுவையும் தரும், உடம்புக்கும் சத்து. இது அல்ல.
கடைசி கட்டம் தான் உப்பு எல்லாம் போடுற. அடுத்த இறால். இறால் வந்து பெரிய இறால் போடுற இல்லை, சின்ன இறால். இப்படி சின்ன இறால் போட்டால் தான் கொஞ்சம் டேஸ்டாக இருக்கும். மிகவும் அருமையா இருக்கு சுஜீவன், சூப்பரடா.
வணக்கம், நான் Tharma. இப்ப நான் எங்களோட நண்பர்களோட சாவகச்சேரி பிரதேசத்துல நிக்கிறேன். என்ன?
ஆமாம், சாவகச்சேரி நுணாவில் பிரதேசம்.
சாவகச்சேரி நுணாவி பிரதேசத்துல நிக்கிறோம். நீண்ட காலத்துக்கு பிறகு எல்லாரும் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். எல்லாருமே எங்களோட படிச்ச நண்பர்கள்.
ஆமாம்.
நிறைய காலத்துக்கு பிறகு ஒன்று சேர்ந்திருக்கிறோம்.
யாழ்ப்பாணத்தின் தமிழ் மக்களோட பாரம்பரிய odiyal kool.
பாரம்பரிய odiyal kool.
பாரம்பரிய odiyal kool. இது
பாரம்பரிய odiyal kool, அதாவது வந்து எங்களோட இயற்கையான எங்களோட சூழல்ல கிடைக்கிற பொருட்களை வச்சு கொண்டு செய்கிறது எங்களோட யாழ்ப்பாணத்துக்குன்ற ஒரு விசேடமான ஒரு உணவு.
விசேடமான ஒரு கூழ். இது வந்து தடிமன், காய்ச்சல், இருமல் எல்லாத்துக்கும் ஒரு சிறந்த ஒரு வலி நிவாரணி என்று சொல்லலாம்.
வலி நிவாரணியாயும் இருக்கு.
ஓ,
தடிமன் நேரம் அதை கூழோண்ட வச்சு குடிச்சா வந்து நல்லா இருக்கும்னு சொல்லிடுறாங்க.
குடிச்சு.
என்ன அந்த கூழைத்தான் நாங்கள் செய்ய
ஓ, வேற ஒன்றும் இல்லை. நாங்கள் இப்போ இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல கூழ இறக்கி குடிக்க போறோம்.
அப்படி சரி. சரி, ஓகே.
அந்த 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 டைம்ல வந்து நாங்கள் மிச்சத்தை உங்களுக்கு காணொலியில தாரோம். கூழ் எப்படி இருக்குன்ற விஷயத்தை வந்து காணொலியில தாரோம்.
தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்க.
இது வந்து யாழ்ப்பாண முறையில பாரம்பரிய கூழ் உண்டு. இதுல பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இதுக்கெல்லாம் மரவள்ளி கிழங்கு, பைத்தங்காய், பிலாக்கொட்டை, மற்றது கொவ்வையில, முசுட்டையில எல்லாம் போட்டு காய்ச்சிரோம்.
ம்
இப்போ வந்து இந்த மரக்கறிகள் வந்து கொதிச்சு அவிகிறதுக்காக ஒரு 20 நிமிஷம் வச்சிருக்கிறோம்.
ம்
இதை மூடி வச்சுட்டு அதுக்கு பிறகு வந்து இறால், இந்த மீன், நண்டு போட்டு இந்த கொஞ்சம் அவிய விட்டுட்டு அதுக்கு பிறகு ஒடியலை விட்டு
ம் ம்
மிளகாய் எல்லாம் அரைச்சி போட்டு அடுத்தடுத்த இதில் சொல்கிறோம். இது வந்து இப்போ odiyal வந்து ஊற போட்டிருக்கிறோம். என்னத்துக்கான்னு சொன்னால் அந்த ஒடியல்ல இருக்கிற கயர்வால் போகிறதுக்கு. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மேலே ப்ரௌனாக இருக்கிற அந்த கயர் வந்து இல்லாம போய் வெள்ளையாக வர வேணும். இப்போ வடிக்க பாருங்க, odiyal வந்து வெள்ளையாக தெரியும். இப்படியே 4-5 தரம் தண்ணி விட்டு வடித்து எடுத்து கடைசி தண்ணி வெள்ளையாக வரும் வரைக்கும் வடித்து எடுக்கணும். அப்படின்னு சொன்னால் கூழில் வந்து கயிறு இருக்காது, கைக்காது, நல்லா இருக்கும்.
இதே மாதிரி இன்னும் ஒரு 2 தரத்துக்கு விட்டு இன்னும் வெள்ளையா வருது.
என்னதுக்கு
இது வந்து கயிறு இல்லாம போய் உங்களுக்கு கூழ் வந்து டேஸ்டாக இருக்கிறதுக்காக நான் கழுவுறேன்.
இது வந்து நாங்கள் இப்போ குழு போடுறக்காண்டி நெத்தலி மீன் கழுவி வச்சிருக்கிறோம். சரியோ? அடுத்த இறால். இறால் வந்து பெரிய இறால் போடுற இல்லை, சின்ன இறால். இப்படி சின்ன இறால் போட்டால் தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இறால் வந்து பெருசுன்னு சொன்னால் அது கொஞ்சம் இனிப்பும் கடிபடவும் கொஞ்சம் இதாக இருக்கும். இதில் வந்து மீன் வந்து திருக்க மீன், மற்ற மசரி என்று சொல்லி கூழுக்கு போடுறது பெரிய மீன் உண்டு. அது வேண்டி எல்லாம் பட்டி வச்சிருக்கோம். இது ஃபுல்லாக திருக்க மசரி கனவை. இது முருங்கமிலை தெரியும் தானே? முருங்கமிலை இரும்பு சத்து கூடினது, சத்தான உணவு, கட்டாயம் கூழுக்கு போட வேண்டிய உண்டு. கடைசியில் இறக்கேக்க போடுறோம். என்னன்னு சொன்னால் இறக்கேக்க போட்டால் தான் அந்த தன்மை கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்காண்டி போடுறது. அடிச்சு வச்சிருக்கிறோம். என்னன்னு சொன்னால் மிளகாய். மிளகாய் அடிச்சு வச்சிருக்கு. மிளகாய் தான் கூழுக்கு உரைப்பு தேவை. அதுக்கு இதான் அடிச்சு வச்சிருக்கிறோம். மிளகாய் அடிச்சு பச்சை மிளகாய் எடுத்து, சாரி செத்த மிளகாய் எடுத்து அடிச்சு வச்சிருக்கிறோம். வச்சு வச்சு இறக்கேக்க போடுறது. ரெண்டாங்காலம் கூழ் கொதிக்குது. அப்போதான் நான் வச்சது. கொதிக்கலும்பே இல்லை. கொதிச்சு எல்லாம் மரவள்ளி கிழங்கு எல்லாம் நல்லா அவிஞ்சு வரத்தான் கடைசி கட்டம் தான் உப்பு எல்லாம் போடுறோம். இப்போ ஒன்றும் உப்பு ஒன்றும் போட இல்லை.
பார்த்தீங்கன்னு சொன்னால்
நான் கிண்டுற நீங்கள் நண்டை கரண்டியில் விடும்.
மரக்கறி எல்லாம் அவிஞ்சு வந்துட்டுது. இப்போ நண்டு போட போகிறோம்.
இறால்லேருந்து கீரையிலேருந்து சாலை சமத்தம் போட்டாச்சு.
இப்போ நண்டை வந்து நாங்கள் இப்போ போடுறோம். 10 நிமிஷம் அவிஞ்சதோட நாங்கள் வந்து மீனை போட்டு அதுக்கு பிறகு மிளகா பொடி போட்டு எங்கண்ட odiyal மாவை போட்டு கூழ
மீனை போட்டு மிளகா பொடி போடணும்.
நண்பர்களுக்கு பரிமாற போறோம்.
முடிக்க போகிறோம். தொடர்ந்து பாருங்க, மிச்சம் போகிறதே உங்களுக்கு காணொலியில் காட்டுறோம்.
நண்டு போட்டுருக்கு, இறால் போட்டுருக்கு, திருக்க போட போகிறோம்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால்
மரவள்ளி கிழங்கு, பைத்தங்காய், கொவ்வை, முசுட்டை, மொச மொசக்க அனைத்தும் போட்டுருக்கு.
இப்போ
கிடைக்க அவ்வளவும் போட்டிருக்கோம் எங்களால் இயன்ற அளவு. அடுத்த கட்டமாக திருக்க போட போகிறோம்.
அந்த இடம் திருக்க விட திருக்க மீன் திருக்க மட்டுமா எல்லாம் தானே?
திருக்கையோ மீன் ஓ
திருக்காய் மீனும் கிழவனாவும் ஒரு டஸ்ட்பின்ல போட போகிறோம். டஸ்ட்பின்
நிறைய மீன் இருக்கு என்ன?
ஓ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு திருக்க மற்றது மசரி எல்லாம் இருக்குது.
மசரி திருக்க கலவை
கூழுக்கு போடுற மீன் மசரி எல்லாம் இதில் இருக்குது. கலவை
கலவாயில இருந்து போட்டு இன்னும் நெத்தலி போட இல்லை நாங்கள்.
எல்லாம் கரைஞ்சி வருமோ?
ஓ, எல்லாம் அனைத்தும் கணக்கான பருவம். இன்னும் odiyal ma உடைய இல்லை. அனைத்தும் தண்ணி வந்தா கரைஞ்சி வரும். எல்லாம் வேற.
அடுத்தே பாருங்க.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன், நண்டு, இறால், மச்சத்துலையும் மரக்கறில மரவள்ளி கிழங்கு, பைத்தங்காய், பிளாக்கொட்டை, மற்றது எங்கள்ட இல வகைகளில் மொசு மொசுக்க, முசுட்டை, கொவ்வை எல்லாம் இருக்குது.
கைத்தங்க பிலாக்கொட்டை முசு மொசுக்க முசுட்டை கொவ்வை பிளாக்கா கிடைக்க இல்லை.
பிலாக்கொட்டை
பிளாக்கு தான் போட்டுருக்கோம், பிளாக்கா கிடைக்க இல்லை.
பிலாக்கா பிலா தான் போடுறதா?
ஓ, பிளாக்கா உங்களுக்கு பச்சை பிளாக்கா பிளாக்கா உங்களுக்கு கிடைக்க இல்லை.
இன்னும் ஒரு 15 நிமிஷத்துல கூழ் ரெடி ஆயிடும்.
15 நிமிஷத்துல ரெடி.
ஓ,
ஓ,
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கூழ் வந்து பானையில் எப்படி கொதிக்குதுன்னு பாருங்கோ. இனி நாங்கள் நெத்தலி போட போகிறோம். இந்த நெத்தலி வந்து போட போகிறோம். இதை கடைசியாக தான் போடணும். முன்னுக்கு போட்டால் நெத்தலி நீங்கள் தேடி எடுக்க மாட்டீங்க கூழுக்குள்ள. இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால்
இல்லை துளை.
எல்லாம் வந்து நல்ல வடிவாக அவிஞ்சிருக்குது. இனி நாங்கள் அரைச்ச செத்தலையும் போட்டு odiyal மாவையும் போட்டுட்டு ஒரு அந்த முசுட்டையிலையும் இருக்குது, முருங்கையில இருக்கிறத போட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துல கூழ் பரிமாறலாம்.
இல்லை போல.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் செத்தல் வந்து நல்ல வடிவாக அரைச்சி பசுமையாக அரைச்சி வச்சிருக்கிறோம். அதை இதுக்குள்ளே போட போகிறோம்.
ஜன போவான்
நல்லா இருக்கா கலக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளையாக இருந்த தண்ணி வந்து சிவப்பு செத்தல் போடுறதோட இந்த கூழுண்ட கலருக்கு சிவப்பாக வருகுது.
காணாது, காணாது. மிக்சியில் அடிப்போம்ல, காணாது.
காணும் காணும் காணும். கொஞ்சம் விடுங்க கீழுக்கு
எடுத்துட்டு.
வேண்டாம். இப்படி அந்த மிளகாயின் வெக்கை அடங்குறதுக்காக ஒரு 5 நிமிஷம் நாங்கள் மூடி வைக்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் பழப்புளி விட போகிறோம்.
மாங்காய் இல்லாத காரணத்தால பல பொலி வர்றோம். Decent time.
நிப்பாட்டிட்டியா?
தண்ணி வேணும், தண்ணி வேணும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் குத்தி வச்ச இஞ்சி உள்ளி உள்ளி போட போகிறோம். இஞ்சி போடுறதுல உள்ளி மட்டும்தான் போடுறது. குத்தி வச்சிருக்கிற உள்ளி அதை போட போகிறோம். இது மிக்சியில வந்து அடிச்சு போட்டால் டேஸ்ட் இருக்காது, உரல்ல குத்தி போடணும்.
கொண்டாங்க.
இப்பதான் அந்த வாசம் மாதிரி தானே.
இஞ்சி உள்ளி போட்டால் வாசம் ரொம்ப வரும் தானே.
ஆ ஆ
முதல் மேலே போடணும்.
என்ன மாதிரி கூழுண்ட வாசனை வருவதோ?
இப்பதான் வருது வாசனை.
ஓகே, நாங்கள் கடைசியாக இந்த மாவை போட போகிறோம். நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட கரை முருங்குண்ட இலை போட போகிறோம். இதில் வந்து இரும்பு சத்து இருக்குது, நல்ல நல்ல சுவையே தரும், உடம்புக்கும் சத்து, எல்லாம் இயற்கையான இது அல்ல.
அடே
மிளகாய் அரைக்கலையா இருவானே?
இல்ல காண மாட்டது மிளகா பொடி வண்டி இருக்கு.
மிளகு
வெயிட் டைம் தானே என்ன கொஞ்சம் கொட்டா இருக்குமென்ற பிரச்சனை டீலிங் ஜாப் டைம் நாளைக்கு
மிளகு மிளகாய் அரைக்கிறது மிளகு
மிளகுதூள்.
மிளகு கடைசியில் வந்து அவைய உரப்புக்கான அட்டிக்கு
ஆ
காணாட்டி கொஞ்சம் சேர்ப்போம்.
போட்டு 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 குடிக்கிறது.
இல்லை,
அது
ஆ ஓ ஓ
மிளகு போட்டால் தான் ஒரு மனம் வரும். உள்ளி போடுவது கொஞ்சம் போடு, பிறகு அடிப்பது இங்கே
பிறகு போட்டு குளிக்கணும்.
கொஞ்சம் போடு.
கொஞ்சம் இப்போ வெக்க காலம் குளிர்மைக்கு வந்து மிளகு தூள் போடுறோம்.
மிளகு
உரப்பு வேணும்னு சொன்னால் வெக்க காலம் தானே, மிளகாய் போட்டால் ஆகலம் கூடாதுன்றதுக்காக நாங்கள் மிளகு தூள் போடுறோம். நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரிக்கு மிளகாய் தூளை போட்டு வடிவா
உங்களுக்கு எவ்வளோ உரைப்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி இப்போ
உங்களுக்கு ஏற்ற உரைப்புக்கு ஏற்ற மாதிரி செத்தில் அரைச்சி போட்டீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும்.
கையில
என்ன உப்புலாம் போடு, இப்போ போடாது.
உப்பு போடணும்.
இப்போ
உடனே உப்பு கூடாது.
உப்பு நாலு இதோட நாலாம் தரம் போட
உப்பு எவ்வளோ போட்டாச்சு.
அது தூள் உப்பு
போகிறோம். இதோட நாலாம் எவ்வளோ தான் நாலாம் தரம் போடுறோம்.
இல்லை, தூள் பண்ண தான் பிரச்சனை. கட்டி பண்ண
ஒரு ஆள் தெரியும்.
எவ்வளோ உப்பு நேரம் சொல்ல முறை.
ம் ம் ம்
இல்லையோ, மற்றது கட்டி பண்ண உங்களுக்கு அளவுக்கு போடா தெரியும். தூள் உப்பு போடல அளவா.
இப்போ odiyal கூழுண்ட இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் இப்போ வந்து odiyal ma இதுக்குள்ள கரைச்சி வச்சிருக்கிறோம். கூழுக்குள்ள விட போறோம்.
இது வந்து அந்த ஒடியல் கூழில ஒரு முக்கியமான பங்கு என்ன?
இது போட்டால் தான் odiyal kool, இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு அது odiyal கூழா இருக்காது.
படிச்சு போடு.
Wait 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 wait. போட்டு தண்ணி போட்டு இந்த தண்ணியை போடுறாங்க, ஃபுல் தண்ணியை போடுறோம்.
இது போட்ட கூட நேரம் இருக்கணும்.
இது போட்டு ஒரு 5 நிமிஷம் இதுல கொதிச்ச ஒரு கால் நல்ல ஒரு கொதி கொண்டு கொதிச்சு வர அதுக்கு பிறகு நாங்கள் வந்து இதை பரிமாறலாம்.
லாஸ்ட் 10 நிமிஷம். இந்தாங்க, இந்தாங்க. கையை வைக்காங்க நீ. ஏன் இதை போட்டுட்டா போய் வானையால வச்சு விசுக்குங்க.
கணக்கு விடாது காணும்.
இனி கொஞ்சம் தடிக்கும் பொடியமா இப்போ நான் விட்டது.
லைட்டர்
ஓகே, உப்பு புளிக்காண்டி புளி கொடுங்க. உப்பு இனி விடாதீங்க, பார்த்து விடலாம். இந்த தூளுக்கும் நேரஞ்சல உரைக்கும்.
தடிச்சு வந்துட்டு தான்.
இல்லை இல்லை, இனி தடிச்சிடும்.
ம்
இது
இப்போ பார்த்தீங்கன்னா கூழ் தடிச்சு கொண்டிருக்குது.
இனி கூழ் தடிச்சிடும்.
முதல் தண்ணியா இருந்தது, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா தடிப்பா வந்து கொண்டிருக்குது.
odiyal ma விட்டபடியே தடிச்சிடும்.
ம்
இன்னும் ஒரு 2-3 நிமிஷத்துல நல்லா தடிச்சிடும். அதோட நாங்கள் இப்போ லைட்டான ஒரு தணல் சூட்டில் வச்சுட்டு பரிமாறிக்கொண்டிருக்க இந்த நேரம் அது சூடாக இருந்து கொண்டிருக்கும், அடிப்பிடிக்க எல்லாம் மாட்டுது. பார்த்தீங்கன்னா கூழ் ரெடி. ஓகே,
செய்ய செத்து மணி.
ம். வா.
இல்ல
ரைட், கொஞ்சமா விட. Right right.
மிகவும் அருமையா இருக்கு சுஜீவன், சூப்பரடா. காரம் சாரம் எல்லாம் அந்த மாதிரியா
கொஞ்சம் மாக்கான தண்ணி கொஞ்சம்
ஆனா நல்லா இருக்கு.
வேற லெவல.
ஒன்றுக்கும்
போன போன பண்ணுங்க. மாதத்துல ஒரு காண்டான குடிக்க வேண்டிய
ஹலோ, ஓ நான் நேற்று கதைச்சுன்னா போட்டோ அனுப்பியிருக்கு.
odiyal kool மிகவும் தரமாக.
தம்பி போட்டோ எனக்கு.
வந்துட்டாங்க.
ஓ நான் கைதுக்காக எடுத்து விடுறேன்.